தக்காளிகளை இப்படி திருவுனோம்னா சூப்பரா வரும். இருக்கு பாருங்க, சின்ன சின்னதா முள்ளங்கிகள் வரும் பாத்தீங்களா? அந்த முள்ளங்கி விதையையும் பெருசு பெருசா வரும் பாத்தீங்களா, அந்த முள்ளங்கி விதையையும் கலந்து கொடுத்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். நல்லா கழுவிட்டு வந்துட்டோம். இந்த முள்ளங்கிகள் பாரு எப்படி இருக்குல்ல, வளைச்சிட்டு இருக்கு. உள்ள இருக்க விதையெல்லாம் எடுத்துட்டு வெள்ளரி பிஞ்சை மட்டும் நம்ம சாப்பிடுவோம். நம்மளே வந்து மண்புழு உரம் போட்டு விவசாய நிலத்தை நல்லா பாதுகாக்கணும். மக்கள் எல்லாமே வந்து வேலையெல்லாம் விட்டுட்டு வந்து போராடி கடைசியில ஜெயிக்கிற மாதிரி ஒரு கதை. எறும்பு இருக்கு பாரு. இப்போ தக்காளி அறுவடை பண்ணணும் நம்ம. அதுக்கப்புறம் வெள்ளை முள்ளங்கி. இயற்கை விம விவசாயம் தான் மண் வளத்தை செழிக்க வைக்கும். அடுத்த ஜென்ரேஷனை எந்த ஒரு நோய் நொடியும் இல்லாம ஆரோக்கியமா வாழ வைக்கும். சுத்தலாம் வாங்க. உரங்கள் அதிகம் தேவையில்ல, தண்ணியும் அதிகம் தேவையில்லைன்னு சொல்லி அந்த படத்துல உணர்த்துறாங்க. பாருங்க, இது பாருங்களேன், ஒரு இதுதாங்க இது சைஸு. இது பாருங்க, எடுத்தா வரும். இந்த பாருங்க, போட்டு புதுசா வளர்த்து பாருங்க எப்படி இருக்கு இல்ல. Hi friends, welcome back to my channel Raji Gowthaman. இன்னைக்கு வந்து நம்ம மாடி தோட்டத்துல சூப்பரான ஒரு அறுவடை தான் பார்க்க போறோம். வித்தியாச வித்தியாசமான காய்கறிகள்லாம் நம்ம இந்த பதிவுல அறுவடை பண்ண போறோம். ஃபர்ஸ்ட் தக்காளி பாருங்க, காமிங்க. ஆஹ் மஞ்சள் கலர்ல மாறினா இது பழுத்துரும். இது பாருங்க, ஆல்ரெடி பழுத்திருக்கு. இப்போ வந்து நம்ம இந்த தக்காளிகளை இப்படி திருவுனோம்னா சூப்பரா வரும். இப்போதைக்கு இது ரெண்டு தான் வந்து பழுக்கிற ஸ்டேஜுக்கு இருக்கு. மீதிலாம் வந்து பெருசா இருக்கு. ஸோ அடுத்ததா வந்து நம்ம முள்ளங்கிகள் அறுவடை பண்ண போறோம். நம்ம தக்காளிகள் அறுவடை பண்ணி தனியா கொண்டு போய் வச்சுட்டோம். இப்போ வந்து நம்ம முள்ளங்கிகள் அறுவடை பண்ண போறோம். இங்க ஒரு தொட்டி இருக்கு பாத்தீங்களா, இதுல இருந்து தான் அறுவடை பண்ண போறோம். இந்த தொட்டி இதுக்கு முன்னாடி நான் நிறைய முள்ளங்கிகள் அறுவடை பண்ண பாத்தீங்களா, அதெல்லாம் வேற வேற தொட்டி. இதுல இலை இவ்வளோ பெருசா இருந்தாலும் கிழங்குகள் எவ்வளோ சின்னதா இருக்கு பாருங்க. மற்ற கிழங்குகள்லாம் இதுல வைக்க வேற இல்லை, வெறும் இலை தான் இருக்கு. முள்ளங்கியை பொறுத்த வரைக்கும் நம்ம கீரையும் சமைச்சு சாப்பிடலாம், ஆஹ் கிழங்கையும் சமைச்சு சாப்பிடுவோம். ஆனா எனக்கு கொஞ்சம் அந்த கீரைகள் வந்து செட் ஆகாது. இன்னைக்கு எங்க வீட்டுல மாடி தோட்டத்துல இருந்து எடுத்துட்டு வந்தது எதுவுமே சமைக்க முடியல. காரணம் என்னன்னா, நேத்து தான் நான் ஒரு ஷார்ட்ஸ் வந்து கிச்சன் சேனல்ல ஷேர் பண்ணியிருந்தேன், அவசியம் போய் பாருங்க. நிறைய மாடி தோட்ட காய்கறிகள் வந்து ஃப்ரிட்ஜில் இருக்கு. அது எப்படியாவது நான் காலி பண்ணணும்னு நினைச்சேன். இது பாருங்க, சின்ன சின்ன கிழங்குகளா இருக்கு. ஒருவேளை இது சின்ன ரேடிஷா? இது பாருங்க, அது ஒண்ணு எடுத்திருக்கோம்.
அதனால நேத்தே செஞ்சுட்டேன்னு சொல்ல வந்தேன். ஃப்ரிட்ஜ்லயே இருந்ததுன்னு சொல்லி அவரைக்காய், முள்ளங்கி, கீரை எல்லாம் போட்டு சூப்பரா சமைச்சேன். சமைச்சு ஜாலியா சாப்பிட்டுட்டோம் நாங்க. பார்த்தா ஊர்ல இருந்து எங்க அப்பா இன்னைக்கு வந்திருக்காரு. இயற்கையா அறுவடை பண்றோம் பாத்தீங்களா காய்கறிகள், இதுக்கு ஆரோக்கியம் நம்ம அதிகரிக்கும். நம்மளுக்கு ஆஹ் உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப ரொம்ப அதிகரிக்கும். சரி, அதனால அவருக்கு சமைச்சு போட முடியலன்னு எனக்கு ஒரு வருத்தம் ஆயிடுச்சு. அநேகமா நாளைக்கு ஊருக்கு போயிடுவாருன்னு நினைக்கிறேன். ஆஹ் இங்க இருந்து இன்னொரு முள்ளங்கிகள், முள்ளங்கி பாருங்க, இதையும் நம்ம அறுவடை பண்ணுவோம். இது மேல கிளம்பி கிளம்பி இருக்கு, வேர் வேற விட்டுருக்கு பாருங்க. சின்ன சின்னதா முள்ளங்கிகள் வரும் பாத்தீங்களா, அந்த முள்ளங்கி விதையையும் பெருசு பெருசா வரும் பாத்தீங்களா, அந்த முள்ளங்கி விதையையும் கலந்து கொடுத்துட்டாங்கன்னு நினைக்கிறேன் விதை விற்கிறவங்க. இதை பாருங்க, ஏற்கனவே நான் வந்து நிறைய முள்ளங்கி அறுவடை பண்ணேன், ஆஹ் பண்ணி சாப்பிட்டுட்டோம். இப்பதான் இதுல வைக்குது. இங்க இருந்து அங்க போலாம் வாங்க, அங்க இருக்க முள்ளங்கியை போய் எடுப்போம். திரும்பவும் பார்த்தா இவ்வளவு முள்ளங்கி. வாங்க, அதே இந்த முள்ளங்கி தொட்டியை மட்டும் நான் தனியா வச்சிருக்கேன்னா வைக்கும் போது வச்சுட்டேன், ஆஹ் ஒன்றும் பண்ண முடியாது. இதுலயும் பாருங்களேன், இதுல டிசம்பர் செடிலாம் வளருது. காமிங்க கிட்ட, டிசம்பரோட விதை விழுந்து ஏதோ டிசம்பர் பூச்செடிலாம் வளருது. இதுல ஒரு முள்ளங்கி இருக்கு, நம்ம எடுப்போமா? இந்த டிசம்பருக்கு முன்னாடி இதோ இருக்கு பாருங்க. இது எடுத்தா முள்ளங்கியை மொத்த விடக்கூடாது, இது கொஞ்சம் நல்லா பெருசா இருக்கு. அதே தொட்டில இன்னொரு இருக்கு பாருங்க, எங்க இருக்குது? தோ பாரு, தோ. ஆஹ் எல்லாத்துக்கும் நம்ம ஒரே மண்கலவை தான் வைக்கிறோம், ஆனா ஒன்னொன்னு மாறி மாறி போகுது. இதுல இன்னொன்னு இருக்கு பாருங்க, இதோ. இலை எப்போ வளர்ந்துருச்சோ கிழங்கு கீழே கம்மியா தான் வைக்கும். இலை எப்போ சின்னதா இருக்கோ கிழங்கு வந்து கீழே பெருசா இருக்கும். இதுல இவ்வளவுதான் முள்ளங்கிகள். இங்க பாருங்க, இப்போ எத்தனை முள்ளங்கி நம்ம அறுவடை பண்ணியிருக்கோம்? ஒண்ணு, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு முள்ளங்கிகள் பாருங்க. சூப்பரா இருக்குல்ல? ஆஹ் முள்ளங்கியை வந்து சில பேர் சாப்பிட மாட்டாங்க, கேஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் இல்லைங்க, பெருங்காயம் போட்டுருங்க, சோம்பு போட்டு சமைங்க, ஜீரகம் ஆட் பண்ணிக்கோங்க, பூண்டு போடுங்க, இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஆப்ஷன் போட்டு சமைச்சு சாப்பிடுங்க. நான் வந்து கேரட்ல போட்டு சமைச்சிட்டேன், ஆஹ் எறா குழம்புல போட்டு சமைச்சிட்டேன். இப்ப இந்த முள்ளங்கியை நல்லா கழுவி நம்ம அறுவடை பண்ணோம் பார்த்தீங்களா தக்காளி, அது கூட கொண்டு போய் வைப்போம். அப்ப சூப்பரா இருக்கும், நல்லா பார்க்க பளிச்சு பளிச்சுன்னு வெள்ளையா இருக்கும். இப்போ வந்து நான் ரெட் கலர்ல இருக்க முள்ளங்கிகள் வந்து போட்டிருக்கேன். நல்லா கழுவிட்டு வந்துட்டோம். இந்த முள்ளங்கிகள் பாரு எப்படி இருக்குல்ல, செமையா நம்ம வச்சுக்கலாங்க. இப்போ வந்து நம்ம பீர்க்கங்காய் அறுவடை பண்ணிக்கலாம். இந்த பீர்க்கங்காய் அறுவடை பண்ணி பெருசாகணும்னு சொல்லிட்டு இன்னொரு பீர்க்கங்காவை வந்து நம்ம அந்த பக்கம் முத்த விட்டுட்டோம்னு நினைக்கிறேன். ஆஹ் ஒரு பீர்க்கங்காவை எடுத்துட்டு போய் குடும்பமா சமைச்சு சாப்பிட முடியாதுல்ல, ஒரு ரெண்டுனா பரவாயில்ல. அதனால வந்து இதை நம்ம இங்க பாருங்க, பெருசாகட்டும் பெருசாகட்டும்னு விட்டு வச்சோம்.
ஆஹ் நல்லா தான் இருக்கும்னு நினைக்கிறேன். உடச்சு பார்க்கலாமா? ஆ பிஞ்சா இருக்கு. ஆஹ் இங்க ஒரு வெள்ளரிக்காய் பாருங்க. இந்த வெள்ளரிக்காவை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு டிப்ஸ் சொல்றேன். ஃபர்ஸ்ட் அந்த தொட்டி காமிங்களா, அதுதான் இதோட ஆரம்ப தொட்டி. அதுல இருந்து விதை வந்து வச்சோம், அது வளர்ந்து அந்த கொடி இதுல வேர் விட்டுச்சு. இங்க பாருங்க. அதுக்கப்புறமா இதை நான் கட் பண்ணிட்டேன், ஒரு வெள்ளரிக்காய் அறுவடை பண்ணிட்டு. இப்ப இதுல வேர் விட்டு இதுல வேர் விட்டுருக்கு. இது ஒரு பெரிய தொட்டி, இங்க வேர் விட்டுருக்கு பாருங்க. இதோ இப்ப இதுல இருந்து இது பரவி போய் இங்க ஒரு முருங்கை மர தொட்டியா, அங்க ஒரு தொட்டி, இது ரெண்டுத்துலயும் நான் பதியம் போட்டு விட்டுருக்கேன். ஸோ ஒரே வெள்ளரிக்காய் கொடி தான், அதுல இருந்து நம்மளுக்கு வெள்ளரிக்காய் கிடைச்சிக்கிட்டே இருக்கு. இந்த சீசனுக்கு வந்து பஸ் ஸ்டாண்ட் வெள்ளரின்னு சொல்லுவோம் பாத்தீங்களா, ஒண்ணு பிஞ்சா இருக்கும் பாருங்க, அதை நான் விதை போட்டுட்டேன். இதை காமிங்க, லைட்டா முத்திச்சேன், சரி விடுங்க, பழச்சிட்டு இருக்கு. உள்ள இருக்க விதையெல்லாம் எடுத்துட்டு வெள்ளரி பிஞ்சை மட்டும் நம்ம சாப்பிடுவோம். ஆஹ் மத்தியானம் நான் ஒரு படம் பார்த்தேன், பூமி அந்த படம் பேரு. வாங்க அறுவடை பண்ணிக்கிட்டே பேசுவோம். அதுல வந்து ஜெயம் ரவி தான் ஹீரோ. நீங்க அந்த படம் பார்த்துருக்கீங்களான்னு சொல்லுங்க. தேட்டர்ல அது ரிலீஸ் ஆகலன்னு நான் நினைக்கிறேன். ஓடிடியில வந்த படம்னு நினைக்கிறேன். இது பாருங்க, இது கூட அழகா இருக்கு பாருங்க. அதாவது இயற்கை விவசாயத்தை பத்தி அந்த படம். நிறையா கா எப்படி சொல்றது, ஆர்டிஃபிஷியல் உரம், கெமிக்கல் உரம், இந்த மாதிரிலாம் போட்டு மண் வளம் வந்து அழியுது பார்த்தீங்களா விவசாயத்துல. அந்த மாதிரி இருக்கக்கூடாது. நம்மளே வந்து மண்புழு உரம் போட்டு விவசாய நிலத்தை நல்லா பாதுகாக்கணும். ஆஹ் வெளி ஃபேக்ட்ரிக்கெல்லாம் நிறைய தண்ணி போர் போட்டு இழுக்கிறாங்கல்ல ஃபேக்ட்ரி நடத்துறதுக்கு, அந்த மாதிரிலாம் கொடுக்கக்கூடாது. அங்க ஒரு பீர்க்கங்காய் தொங்குது, அதையும் எடுத்துடலாம். அது சின்னதை நம்ம எப்ப அறுவடை பண்ணி யார் சாப்பிட்றது? அந்த மாதிரிலாம் தண்ணிலாம் அதிக செலவு பண்றது விவசாயத்துக்கு மட்டும்தான் இருக்கணும், மத்தத்துக்கு இருக்கக்கூடாது அப்படின்னு இது ஒரு கதை. அந்த படத்துல கடைசியா ஜெயம் ரவி தான் ஜெயிக்கிறாரு. மக்கள்லாம் அவங்கள சப்போர்ட் பண்ணிட்டு ஆஹ் விவசாயத்துக்காக காட்டு, இயற்கை விவசாயத்துக்காக மக்கள் எல்லாமே வந்து வேலையெல்லாம் விட்டுட்டு வந்து போராடி கடைசியில ஜெயிக்கிற மாதிரி ஒரு கதை. எறும்பு இருக்கு பாரு கொடியில. இப்போ தக்காளி அறுவடை பண்ணணும் நம்ம. அதுக்கப்புறம் வெள்ளை முள்ளங்கி நிறைய அறுவடை பண்ணணும். இப்போ நம்ம வெள்ளரிக்காவும் பீர்க்கங்காவும் அறுவடை பண்ணியிருக்கோம் பாருங்க. அப்படியே வாங்க, அப்படியே வாங்க. ஸோ அந்த படம் பேரு பூமி. அதை நீங்க பார்த்திருக்கீங்களான்னு அவசியம் கமெண்ட்ல சொல்லுங்க. எனக்கு ரொம்ப இன்ஸ்பிரேஷனா இருந்தது. அதை பார்த்ததுமே எனக்கு ஒன்னே ஒண்ணுதான் சொல்லணும்னு தோணுச்சு. இந்த அவரைக்காய் வந்து காட்டுங்க. இதை இல்லை, நம்ம எல்லாருமே ஒரே இனம் அப்படின்னா இந்த இயற்கை விவசாயம் பண்றோம் பார்த்தீங்களா, மாட்டு சாணம், ஆட்டு சாணம், மண்புழு உரம் இதெல்லாம் போட்டு நம்ம எல்லாருமே ஒரே இனம் அப்படின்னு நான் சொல்றேன். இந்த கொத்தை காட்டுங்க. ஏன்னா நம்மளோட திங்கிங்ஸ் எல்லாமே ஒரே மாதிரியே தான் இருக்கும். நம்ம இதுல இருந்து பிரிஞ்சு போக மாட்டோம். நீங்க அந்த மாதிரி இருக்க உங்க கார்டனர்ஸ் தான் நிறைய பேர் நம்மளை சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பீங்க. அதனால ஒரே இனம்னு சொல்றதுல எனக்கு எந்த ஒரு அச்சமும் இல்லை.
இயற்கை விம விவசாயம்தான் மண் வளத்தை செழிக்க வைக்கும். அடுத்த ஜென்ரேஷனை எந்த ஒரு நோய் நொடியும் இல்லாம ஆரோக்கியமா வாழ வைக்கும். சுத்தலாம் வாங்க. சுத்துனா ஒரு சின்ன தொட்டியில இருந்து கொத்து கொத்தா கொத்து கொத்தா அவரைக்காய்கள் வந்துகிட்டே இருக்கும். இதை பாருங்க. நீங்க அவரைக்காய்லாம் வளர்த்து அறுவடை பண்றீங்களான்னு சொல்லுங்க. இதை காமி. இதை பாருங்க. கேமராமேன் நினைக்கிறாரு, ஐயோ இந்த அம்மா அவரைக்காவா அறுவடை பண்ணி முள்ளங்கியா அறுவடை பண்ணி ஒரே காய்கறியிலே சமைச்சிட்டு இருக்கே. திரும்பி ஒரு அவரைக்காய் வருது பாருங்க. இது ஒரு அவரைக்காவா? அப்படியே வாங்கலாம். இங்க ஒரு அவரைக்காய் இருக்கு பாருங்க. இந்த அவரைக்காவை வந்து நீங்க பார்த்தது உண்டான்னு சொல்லுங்க. நீங்க இப்படி வாங்க, நான் அங்க வரேன். ஏன்னா இந்த அவரைக்காய் வந்து ஒரு வித்தியாசமா இருக்கு. இது காமிங்க. ஐயோ, ரோஸ் செடியெல்லாம் வேற வச்சு விட்டீங்களா? இதோ இங்க காமிங்க. இதை பாருங்க. இதோ இது எப்படி இருக்கு? இது ஒரு மார்க்கெட் அவரைக்காய் ரகம். அந்த படத்துல நாட்டு ரக காய்கறிகளை வளர்க்க சொல்லி நல்ல ஒரு சூப்பர் படங்க அது. நாட்டு ரக காய்கறிகளை வளர்த்தா பூச்சிகள் அதிகம் வராது, ஆஹ் மருந்து அதிகமா பயன்படுத்த தேவையில்ல, உரங்கள் அதிகம் தேவையில்ல, தண்ணியும் அதிகம் தேவையில்லைன்னு சொல்லி அந்த படத்துல உணர்த்துறாங்க. பாருங்க, இது பாருங்களேன், ஒரு இதுதாங்க இது சைஸு. இது பாருங்க, இது நாட்டு ரகமா தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். மேல காமிங்களா, இதை பாருங்க. அழகா இதுல மொச்சை வந்திருந்தது. முந்தா நேத்து ஏதோ மொச்சை வருது இதுல, சூப்பரா இருந்தது அது. இது பாருங்க, இந்த அஸ்வினி பூச்சி நம்ம கழுவிப்போம். இதோ கட்டு, வேற எங்கேயாவது இருக்கா? மேல ரெண்டு இருக்கு இல்ல? இது ஒரே விதை தான். இதை பாருங்க, எப்பா இந்த ஒரே விதை இவ்வளவு பெரிய கொடியா இருக்கு. அந்த பூ காட்டுங்க. இந்த மாதிரி பிங்க் கலர்ல இது பூத்து இருந்தது. ஆஹ் இன்னும் பூக்கும்னு நினைக்கிறேன். இதை நான் கழுவிட்டு வரேன். குட்டி குட்டியா இருக்க அந்த அவரைக்காவை அஸ்வினி பூச்சில இருந்து கழுவி எடுத்துட்டு வந்தாச்சு. இப்போ இந்த அவரைக்காவை காமிங்களா. இது கூட நம்ம எப்படியே இதை வச்சுப்போம். அவரைக்காய் எந்த ரகமா இருந்தா என்னங்க, சொன்ன மாதிரி நாட்டு ரகமா இருந்தா நம்மளுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியோட ரொம்ப நாள் செடிகள் வந்து வளரும். அதுதான் உண்மை. ஆஹ் இந்த பூச்சிகள் தாக்குதல் இருக்கு பாத்தீங்களா, அது இந்த நாட்டு ரகத்துல வந்து அதிகமா இருக்காது அப்படிங்கிறதும் வந்து ஒரு உண்மையான விஷயம்தான். ஆஹ் அது ஆரோக்கியத்தையும் அதிகரிக்கும். அந்த மாதிரி அங்கங்க செடிகள்லாம் காய் வச்சு நிறைய வந்துட்டே இருக்கு, பூக்களா இருக்கு சுத்தி. அதை தான் சுத்தி பாக்குறேன். இப்ப நம்ம கொத்தமல்லிகள் அறுவடை பண்ணுவோம். இப்போதைக்கு தோட்டத்துல இந்த கொத்தமல்லி பாருங்களேன், இதுதான் நல்லா வளர்ந்துருக்கு. இதை பிடுங்கலாம், இல்லைன்னா மேலாக்க கட் பண்ணலாம், எப்படி வேணாலும் செய்யலாம். நான் அளவா வந்து பிடுங்குறேன். இது இருக்கு பார்த்தீங்களா, இதை வந்து இப்படி எடுத்தா வரும். இந்த பாருங்க, பச்சை கிளி கத்துது பாருங்க, எப்படி வேரோட வருது. இன்னும் பெருசா கூட ஆகும் போல இருக்கு. நம்ம வந்து ஒரு பாதியை எடுப்போம். எடுத்துட்டு போய் வச்சு நல்லா கொத்தமல்லி, இயற்கை முறையில் வளர்ந்த கொத்தமல்லி பாருங்க. இது இந்த இயற்கை முறையில் வளர்ந்த கொத்தமல்லிய, ஆஹா சூப்பர். கொத்தமல்லிகள் கொஞ்சமா நம்ம எடுத்துருக்கிறோம். விதைகள் இருந்தா போட்டுருங்க கண்டிப்பா. இனிமே வந்து வெயில் காலத்துல எல்லாம் அது முளைக்காது, ரொம்ப கஷ்டம். அடுத்த சீசன் வரைக்கும் வச்சிருந்து அடுத்த சீசன்ல முளைப்பு திறன் கம்மியாயிடுச்சுன்னா ரொம்ப ஆஹ் என்ன சொல்றது, ஆஹ் கஷ்டமா போயிடும். இந்த ஹைபிரிட் சீட்ஸை பத்தி அந்த படத்துல சொன்னாங்கன்னு சொன்ன பாத்தீங்களா, அதுல இருந்து எனக்கு இந்த அமேசான்ல வாங்குறதுக்கே ஒரே குழப்பமும் கஷ்டமுமா இருக்கு. ஏன்னா அந்த அமேசான்ல எல்லாம் நம்ம வாங்குறோமே, இது எல்லாமே ஹைபிரிடா தானே இருக்கும். நாட்டு ரக விதைகளே நம்ம போயிட்டு ஆஹ் அது என்னது சந்தைகள் எல்லாம் வாங்கிடலாமே அப்படின்னு தோணுது. ஆஹ் ஆனா யாரை நம்புறது? இப்ப பல்லாவரம் சந்தையில கூட போய் பீன்ஸ் விதை வாங்குறோம், கொத்தமல்லி விதை வாங்குறோம். அவர் ஹைபிரிட் விற்கிறாரா இல்ல நார்மல் விற்கிறாரான்னு நம்மளுக்கு எப்படி தெரியும்? இதை காட்டுங்க. இந்த வெண்டைக்காய்லாம் இங்க பாருங்களேன், பெருசா ஆக மாட்டேங்குது. நாளைக்கு வந்து பார்த்தா முத்திருது. அப்படியே வாங்க, இதுக்குள்ள வந்தா புதினா இருக்கு. புதினாவை வந்து நம்ம அறுவடை பண்ணி கழுவி ஒரு டவல்ல புதினாவை எல்லாத்தையும் காய வைப்போம். இது எங்களுக்கு வழக்கம். அப்புறமா என்ன பண்ணுவோம், அதை ஒரு ரெண்டு தடவை சமைக்கிற மாதிரி பாக்ஸ்ல ஸ்டோர் பண்ணுவோம். அப்ப திடீர்னு ஒரு பிரியாணி செய்யும் போது இது எடுத்து நாங்க பயன்படுத்துவோம். மாடி தோட்டத்துல புதினா வளர்க்க ஆரம்பிச்ச அப்புறம் பல நாட்களாவது கடையில வந்து புதினா போய் வாங்கி, அப்படியே வாங்க அங்க ஒரு தொட்டி இருக்கு பாருங்க, அங்க போவோம். வந்த இடத்துக்கே வந்து முடிச்சாச்சு. ஏதோ டெத்து போல பட்டாசு வெடிக்கிறாங்க. இதை காமிங்களேன். நம்ம பழைய செடியில இருந்து அறுவடை பண்ணும்போது இலைகள் வந்து சின்னதா இருக்கும். இதே கட்டிங்ஸ் போட்டு புதுசா வளர்த்து பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க. இல்ல செமையா இருக்கு பாருங்க. ஆஹ் கட் பண்ணலாம். இந்த மாதிரி விதை திருவிழாக்கள்லாம் இருக்கும். இந்த புதினாவை அறுவடை பண்ணுவோம், நம்ம பண்ணிக்கிட்டே பேசலாம். அந்த விதை திருவிழாக்கள் போனா நம்மளுக்கு இந்த நாட்டு ரக விதைகள் வந்து கிடைக்கும். ஆனா இந்த நாட்டு ரக விதைகள் இருக்கு பாத்தீங்களா, அது வளர்றது வந்து ரொம்ப போராட்டமா இருக்கு. ஆஹ் போராட்டம்னா கஷ்டமா இருக்குன்னு சொல்ல வரேன். இந்த புதினா இவ்வளவு நல்லா வளருதேன்னு சொல்லி வாங்க அந்த தட்டிக்கிட்ட போவோம். ஃபார்ம் ஹவுஸ் இருக்கு பாத்தீங்களா, அங்க புதினா நாங்க வளர்த்தோம். பார்த்தா அடுத்த நாளே குச்சிலாம் காஞ்சு காஞ்சு போகுது. எங்க அப்பா கிட்ட செடிக்கு தண்ணி ஊத்த சொன்னோம். அவர் பார்த்தா நான் பக்கெட்ல புடிச்சு ஊத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. இது எந்த காலத்துல பக்கெட்ல தண்ணி புடிச்சு எந்த பழமரம் எப்படி வரும்னு தெரியலையே. இந்த தட்டுல இடம் இல்லை. இங்க பாருங்க, இந்த புதினாவை இப்படி வச்சுட்டு, இந்த வெண்டைக்காய் இப்படி வச்சுட்டு, கொத்தமல்லி எண்ணெய் இப்படி வச்சுருவோம்.
கீரைகள் மாடி தோட்டத்துல நிறைய இருக்குங்க. மலபார் ஸ்பினாச் இருக்கு, முருங்கைக்கீரை இருக்கு. காமிங்க முருங்கைக்கீரையை. போன வாரம் தான் எல்லாத்தையும் சமைச்சு சாப்பிட்டோம். முளைக்கீரை இருக்கு, அதனால நான் அறுவடை பண்ணல. தோணுச்சுன்னா வந்து பண்ணிக்கலாம். நேத்து தான் முளைக்கீரை அறுவடை பண்ணதா உங்ககிட்ட சொன்னேன்ல, ஷார்ட்ஸ் போட்டேன் அப்படின்னு. ஸோ இந்த அறுவடை பாருங்களேன், ஒரு சூப்பரான அறுவடைன்னு நான் நினைக்கிறேன். டைம் இருந்தா திரும்பியும் சொல்றேன், இந்த பூமிங்கிற படத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க, கேள்விப்பட்டீங்களா அப்படிங்கிறத வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. ஆஹ் இந்த காய்கறிகளை ஒரு தடவை காமிங்க, பார்க்கவே ரொம்ப ரெஃப்ரெஷிங்கா ஃப்ரெஷ்ஷா செம்மையா இருக்கு பாருங்க. புதினா, கொத்தமல்லி, அவரைக்காய், வெண்டைக்காய், வெள்ளரிக்காய், பீர்க்கங்காய், முள்ளங்கிகள், தக்காளி. ஸோ இன்னைக்கான அறுவடையில எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் நீங்க என்ன அறுவடை பண்றீங்கன்னு சொல்லுங்க. மாடி தோட்டத்துல பல வித்தியாசமான பதிவுகள் பார்க்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் ஐக்கான் ஆல்ல போடுங்க. லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும்.